காலகட்டத்தில் வந்து கிறிஸ்தவர்கள் நடைமுறையில் அந்த காலத்தில் அந்த காரியங்கள், அந்த காலத்தில் எப்படிலாம் வந்து விசுவாசிகள் வந்து எப்படி சர்ச்சுக்கு வந்தாங்க, அது புதிய காலம் வர்சஸ் இந்த காலம் தான் பார்க்க போகிறோம் இந்த இதில். அதில் ஃபஸ்ட்டு வந்து எந்த தலைப்பை குத்தி பார்க்க போகிறோம்னா பாடல்கள். அந்த காலத்து பாடல்கள் சிறந்ததா இல்லை இந்த காலத்து பாடல்கள் சிறந்ததா பார்க்க போகிறோம். எது கர்த்தருடைய நாமத்தை வந்து மகிமைப்படுத்துதோ, கர்த்தருடைய சுகத்தை வந்து உயர்த்துறதோ அதான் சிறந்த பாடல். அது எதுன்னு பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பழைய பாடலை பற்றி பேச வராங்க சாரா.
அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இன்றைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னோட கருத்து என்னன்னா, அந்த காலத்து பாடல்கள் தான் சிறந்தது. இப்போ பாட்டு பாடுற கேளுங்க. ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீங்காது. பழைய காலத்து பாடல்கள் தான் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கும் கர்த்தருடைய சமூகத்தை இறங்கி சுகம் அளிக்கிறதா இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகளை வச்சு நாம் பாடல்கள் பாடணும். அப்பொழுதுதான் விசுவாசத்தை தூண்டணும், ஜீவ வழியில் நடத்தும். வேதம் சொல்லுகிறது, ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்தை கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால்தான் அந்த காலத்து பாடல்கள் தான் சிறந்தது. இந்த வாய்ப்பு குத்த நடுவர் அவர்களுக்கு நன்றி.
அருமையாக பேசினாங்க. இப்போ புதிய காலம் பற்றி பேச வராங்க என்சிகா.
நடுவர் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்க அனைவருக்கும் praise the Lord and happy new year. புதிய பாடலை பற்றி பேச வந்திருக்கேன். நடுவர் அவர்களே, புதிய பாடல் தான் கர்த்தருடைய மகிமையை கொண்டு வரும். நான் ஒரு பாட்டு பாட கேளுங்க. கத்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. கத்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. இந்த பாட்டை பாடும்போது எவ்வளோ வைபாக இருக்குல்ல, பார்த்தீங்களா? இந்த பாட்டு கேட்டு நடுவர் அவர்களே வைபாயிட்டாங்க. அப்படியே ஆவிகள் அனலாக இருக்குது, அபிஷேகம் இறங்குது. இந்த பாட்டை கேட்டால் தூங்குறவங்களுக்கு கூட அபிஷேகம் இறங்கும். எங்க நம்ம சர்ச்சில் யாருன்னா தூங்குறீங்களா? இந்த பாட்டு கேட்டதும் அபிஷேகம் இறங்குதா? பைபிளில் சொல்லியிருக்கு, கர்த்தருக்கு புதிய பாடலை பாடுங்கள். அப்படி பார்த்தா புதிய பாடல் தானே சிறந்தது. இந்த வாய்ப்பு கொடுத்த நடுவர் அவர்களுக்கு நன்றி.
அருமையாக பேசினாங்க. அந்த காலத்து பாடலாக இருந்தாலும் சரி, இந்த காலத்து பாடலாலும் சரி, எதுல வந்து கர்த்தருடைய வார்த்தை இருக்கிற பாடலோ அதுதான் நம்ம பாடணும். கர்த்தரை மகிமைப்படுத்துகிற மாதிரி இருக்கிற பாடல் தான் பாடணும். அந்த காலத்து பாடலையும் குறை சொல்ல முடியாது, இந்த காலத்து பாடலையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அதோட மியூசிக் வந்து அமைச்சிருக்கிறதால ரெண்டுத்தையும் குறை சொல்ல முடியாது. நம்ம எந்த பாட்டு பாடுறதா இருந்தாலும் நம்ம உள் மனசுலேருந்து உணர்ந்து பாடுற பாட்டு மட்டும்தான் கர்த்தரை மகிமைப்படுத்துது. அடுத்து வந்து எந்த மாதிரி டாபிக் பற்றி பேச போகிறோம்னா, அந்த காலத்தில் விசுவாசிகள் வந்து எப்படி வந்து இந்த சபைக்கோ பாஸ்டர்ஸ்க்கோ எல்டர்ஸ்க்கோ வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்தாங்க, இந்த காலத்தில் எப்படி ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்கன்னு பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு அந்த காலத்தை பற்றி பேச வராங்க ஸ்ருதிகா.
எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட் அண்ட் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். பழைய காலத்து விசுவாசிகளாகிய நாங்கள் தான் சிறந்தவங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து பாஸ்டர்ஸை எங்கே பார்த்தாலும், அதாவது வெளியே நாங்கள் எங்கேயாவது போகும்போது, தெருவில் எங்கேயாவது பார்த்தோம் அப்படின்னா, அதாவது சர்ச்சு மூப்பர்கள், சர்ச்சு மக்கள் யாரை வந்து பார்த்தாலும் ப்ரைஸ் லார்ட் சொல்வோம். அப்புறம் வீட்டுக்கு கூப்பிட்டு தண்ணி கொடுத்து அதெல்லாம் அவங்ககிட்ட பேசி அதுக்கப்புறமா தான் அவங்கள வந்து கனப்படுத்தி அனுப்பி வைப்போம். இந்த காலத்து மக்கள் எப்படி இருக்காங்கன்னா, சர்ச்சுக்கே வந்தாலும் பாஸ்டரை பார்த்து ப்ரைஸ் லார்டே சொல்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் சர்ச்சுக்கு வந்து பாஸ்டர் பைபிளில் வந்து சொல்லியிருக்கு, போதகரை வந்து கனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து கனம் பண்ணுறதை வந்து நாங்கள் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் சர்ச் வாரத்துக்கு ஒரு முறை சர்ச்சு நடக்குது. அந்த சர்ச்சு முடிஞ்சோடனே சர்ச்சு மக்களை யாருமே பார்த்து பேசுகிறதே கிடையாது. விட்டால் போதும்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடிடுறாங்க. அந்த மாதிரி நாங்கள் எதுவுமே பண்ணது கிடையாது. எல்லா மக்களையும் பார்த்து ப்ரைஸ் லார்ட் சொல்லி பேசி அதுக்கப்புறம் அவங்கள விசாரிச்சுட்டு தான் நாங்கள் வந்து போவோம். அந்த மாதிரி நாங்கள் இருந்ததால் பழைய விசுவாசிகளாகிய நாங்கள் தான் சிறந்தவங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். புதிய விசுவாசிகள் அப்படி இருக்காங்களான்னு தெரியல எனக்கு. அப்படி இருக்கீங்களா நீங்கள்? அதனால நாங்கள் தான் வந்து சிறந்தவங்களாக இருக்கோம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த நடுவர் அவர்களுக்கு நன்றி.
சூப்பராக பேசினாங்க. இப்போ புதிய காலம் தான் சிறந்ததுன்னு பேச வராங்க ரம்யா.
எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட் அண்ட் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து பாஸ்டர்ஸை சர்ச்சு மூப்பர்களாக பார்த்து ரொம்ப பயந்தாங்க, அவங்கக்கிட்ட பேச வந்து தயங்கினாங்க. பட் நாங்கள் அப்படி இல்லாமல் பாஸ்டர்ஸ் கூட சர்ச்சு மூப்பர் கூடலாம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியான பாண்டில் இருக்கோம். அப்படி இருந்தால் தான் வந்து இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு இதுனா வந்து தைரியமாக போய் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த தேவை இருக்குது அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். இதுவே நான் பயந்துட்டு இருந்தேன்னா அவங்கக்கிட்ட சொல்ல வந்து எனக்கு தயக்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து சர்ச்சு முடிஞ்சோடனே எல்லாருக்கும் எல்லாருக்கும் வேலை இருக்கும். ஸோ அதனால் சர்ச்சு முடிஞ்சு போனாலும் வந்து மற்றவங்களோட கான்டெக்ட்ஸ்லாம் எங்ககிட்ட இருக்குது. போய் எங்களுக்கு எப்படி இருக்கீங்க அப்படின்னு நாங்களும் வந்து விசாரிச்சுட்டு தான் இருக்கோம். அந்த காலத்தில் வந்து எல்லோரும் சர்ச்சு பாஸ்டர்ஸை பார்த்து அவங்களுக்கு மரியாதைலாம் கொடுத்தாங்க. ஆனால் அதை வந்து அவங்க ஒரு பயத்தோட அந்த மாதிரி கொடுத்தாங்க. நாங்கள் அந்த மாதிரி கொடுப்பாங்க. எங்களோட மரியாதையை வந்து நாங்கள் ஒரு அன்பாக வந்து வெளிக்காட்டுறோம். எங்கள் சர்ச்சு பாஸ்டர் வந்து எங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு மாதிரி தான். அதனால அவர்கிட்ட நாங்கள் எந்த பிரச்சனைனாலும் வந்து எங்களுக்கு இது பிரச்சனை பாஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட்லியான பாண்டில் போய் நாங்கள் அவர்கிட்ட பேசுகிறோம். அதனால சிறந்த விசுவாசிகளாகி புதிய விசுவாசிகளாகிய நாங்களும் சிறந்தவங்க தான். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த நடுவருக்கு நன்றி.
அருமையாக பேசினாங்க. எந்த காலமாக இருந்தாலும் நம்ம வந்து எல்டர்ஸ்க்கும் பாஸ்டர்ஸ்க்கும் அந்த ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் ஆகணும். அடுத்து என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம்னா வந்து யார் சர்ச்சுக்கு சீக்கிரமாக வராங்க, டைமிங்க்கு கரெக்டாக யார் வராங்க, இதில் யார் சிறந்ததுன்னு பார்க்கலாம். அந்த காலமாக இல்லை இந்த காலமான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த காலம் தான் சிறந்ததுன்னு பேச வரார் ரித்தின்.
சோத்திரம், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அந்த காலத்தில் நாங்கள் 9 மணி சர்வீஸ்னால் 8:55லாம் வந்து ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிடும். ஆனால் இப்போ இருக்க மக்கள்லாம் 4 பாட்டு முடிஞ்சதுக்கப்புறமா தான் வரீங்க. 4 பாட்டுக்கு அப்புறமா தான் வரீங்க. ஆனால் 4 பாட்டுக்கு அப்புறமா தான் வரீங்க. ஆனால் பாஸ்டர் ஒரு சர்வீஸ்ன்னு சொன்னால் நாங்களாம் டைம் கீப் அப் பண்ணுறதுல நாங்கள் தான் பெஸ்ட்டு. இந்த வாய்ப்பு கொடுத்த நடுவருக்கு நன்றி.
சூப்பராக பேசினாங்க. இப்போ புதிய காலம் தான் சிறந்ததுன்னு பேச வரார் தமிழ்ராஜ்.
அனைவருக்கும் சோத்திரம், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அண்ணா, நீங்கள் சொன்ன குற்றத்தை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் உங்களுக்கு அந்த காலத்தில் எந்த பொழுதுபோக்குமே இல்லையே, அதனால தான் நீங்கள் சீக்கிரமாக வந்துடுறீங்க. எங்களுக்கு இந்த காலத்தில் எந்த பொழுதுபோக்கு இல்லாமல் இருக்குது. யூடியூப் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது,
போதும் போதும் நிறுத்துவா, லிஸ்ட் அடிக்கிட்டே போகாத.
இன்ஸ்டாகிராம் இருக்குது, பப்ஜி இருக்குது, ஃப்ரீ ஃபயர், இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். உங்களுக்கு அந்த காலத்தில் எந்த பொழுதுபோக்குமே இல்லையே, அதனால தான் நீங்கள் சீக்கிரமாக வந்துடுறீங்க. எங்கள் அம்மா ஒரு பக்கம் ஃபோன் பார்த்துருப்பாங்க, எங்கள் அப்பா ஒரு பக்கம் ஃபோன் பார்த்துருப்பாங்க, நாங்கள் ஒரு பக்கம் ஃபோனை பார்த்துருப்போம். 12 மணி வரையும் லேட்டாக தூங்கி லேட்டாக எழுந்திரிச்சி வந்து ஆன்லைனில் புக் பண்ணி சாப்பிட்டு வரக்கு பாஸ் 4 பாட்டு பாடி முடிச்சிடுறாரு. இது ஒரு குத்தமா? இது ஒரு குத்தமா? உங்களுக்கு அந்த காலத்தில் எந்த பொழுதுபோக்குமே இல்லையா, அதனால தான் நீங்கள் சீக்கிரமாக வந்துடுறீங்க.
மெசேஜ் சொல்கிறதுக்கு முன்னாடி வந்துடணும்ல, வார்த்தை தானே முக்கியம். அதனால் நாங்களும் சேர்ந்தவர்கள் தான். இந்த வாய்ப்பு கொடுத்த நடுவருக்காக நன்றி.
அருமையாக பேசினாங்க. எந்த காலமாக இருந்தாலும் சர்ச்சுக்கு வந்து நம்ம சீக்கிரமாக வந்துடணும். அந்த காலத்தில் வந்து பொழுதுபோக்கு இல்லைன்றதால அவங்க சீக்கிரமாக வந்துட்டாங்க. இருந்தாலும் அதுவும் சிறந்தது தான். இந்த காலத்தில் வந்து பொழுதுபோக்கு நிறைய இருக்குது, ஆனாலும் அவங்க சீக்கிரமாக வரணும். அந்த காலத்து மக்கள் இப்போ யாரும் இல்லைல்ல, இப்போ இந்த காலம் தானே சிறந்தது. இப்போ ரெண்டு பேருமே வந்து ஈக்குவல் தான், ரெண்டு பேருமே வந்து நல்லா சிறந்தவங்க தான். இதோட நான் முடிச்சிடுறேன். ரெண்டு பேருமே சிறந்தவங்க தான்.
எப்படி பட்டிமன்றம் புரிஞ்சுதா உங்களுக்கு? எதை பற்றி நம்ம பேசணும்னு சொல்லிட்டு? இருந்தாலும் நான் சொல்லுவேன். என்ன சொன்னாங்கன்னா பிள்ளைங்க முதலாவது வந்து பாடல்களை குறித்து பேசினாங்க. பழைய பாடல்கள், பழைய காலத்து பாடல்கள், அதாவது பெர்க்மன்ஸ் அங்கிள் பாடல்கள், அந்த மாதிரி பாடல்கள்லாம் சிறந்ததா இல்லை வந்து புதிய பாடல்கள் எது சிறந்ததை சொல்லி பேசினாங்க. ரெண்டு பாடல்களுமே சிறந்த பாடல்கள் தான், கரெக்டுங்களா? எதா வந்து வர்ஷிப்புக்கு நம்ம பெர்க்மன்ஸ் ஐயா பாடல்களை பாடுவோம், டான்ஸு இது மாதிரி காம்படிஷனு அதற்கெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்? ஆமாம், புதிய பாடல்கள் இப்போ வந்திருக்க ஜெஸ்டின் எடபரோ, ஜான் ஜெபராஜ் அவங்க பாடல்கள் தான் நம்ம எடுத்து டான்ஸ் ஆடுறதுக்கும் காம்படிஷனுக்கு பாடுறதுக்கும் அதை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ எந்த பாடல்கள் பாடினாலும் நிஜமாவே கர்த்தருடைய வார்த்தை இருக்கணும். நம்ம அந்த பாடலை எப்படி பாடுறோம் தான் முக்கியம். நம்ம உள்ளான மனுஷன், நம்ம உள்ளார்ந்த உள்ளத்துலேருந்து நம்ம அந்த பாடலை பாடும்போது அது நிஜமாவே கர்த்தருக்கு மகிமையை அளிக்கும்.